ஏன்னா ஆறிட போறது, பால் சாப்பிட்டேளா?
பால் வேறையா? பால் கொண்டாந்து வாயில ஊத்து, நேரா சொர்க்கத்துக்கு போயிடுறேன்.
உங்க அம்மா ஊருக்கு போயிருக்காங்கிற தைரியத்துல அல்சாட்டியம் பண்றீங்களா? வரட்டும் சொல்றேன்.
சொல்லேண்டி, எனக்கு என்ன பயமா? தலையெடுத்துருவாளோ?
சரி சரி, வைட்டமின் மாத்திரை வச்சிருக்கேன், மறந்துடாம போட்டுக்கோங்க.
வேற ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த கட்ட கெட்ட கேட்டுக்கு வைட்டமின் மாத்திரை வேறையா?
ஏன்னா அந்த கட்டைக்கு என்னாச்சு?
வைட்டமின் மாத்திரை சாப்பிட்டா மத்த அதிகமாயிரும், மத்த அதிகமாக வேலை தந்துடும். அதனால ஐம்புலங்களையும் அடக்கியால போறேன்.
ஐயோ பாவம்,
நான் இல்லற துறவியாக போறேன்.
மூஞ்சி உங்களை எனக்கு தெரியாதா?
என்னடி தெரியும் உனக்கு? வெளியே ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்க விடுறதுலே, வீட்டில் கிழமைக்கு ஒரு விரதம், லைஃப்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கா? லைஃபே போரு.
துர்வாச முனிவருக்கு இன்னும் கோவம் தீரலையா?
தீராதடி, லைஃப் பூரா தீராது. இன்னைக்கும் கோவம், நாளைக்கு கோவம், லைஃப்லயே கோவம், கோவமோ கோவம், கோவமோ கோவம்.
இந்தாங்கோ, ரெக்கார்ட் டான்ஸுக்கு தகுந்தாப்புல நான் தாளம் போடுறேன்னு சொன்னேலே, அந்த ஞாபகமா இதையாவது போட்டுருங்கோ.
கொண்டாடி நன்னா போடுறேன்.
கேட்டேளே அங்கே, அத பார்த்தேளா இங்கே. கேட்டேளே அங்கே, அத பார்த்தேளா இங்கே. எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கே. வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே, அத பார்த்தேளா இங்கே. எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கே. வாங்கோண்ணா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என் நாட்டம் நடை போட்டு வருவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என் நாட்டம் நடை போட்டு வருவா. புரியாதானா தெரியாதானா புரியாதானா, வயசில்லையோ நேக்கும் வசியம் பண்ணட்டுமா? வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, அட வாங்கண்ணா. கேட்டேளே அங்கே, அத பார்த்தேளா இங்கே. எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா.
ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன், வாங்கோண்ணா. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டம் இருக்கேரே நேக்கென்ன குறைச்சல். பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டம் இருக்கேரே நேக்கென்ன குறைச்சல். மூக்கிருக்கு மூக்கிருக்கு மொழி இருக்கு, அழகில்லையோ நேக்கு, ஆடி காட்டட்டுமா. வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா, சும்மா வாங்கோண்ணா.